வருகின்ற கட்சியாக அதிமுகவும் பாஜக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருக்கு.
கடைசி ஒரே ஒரு கேள்வி, கோமா தேக்காலிருந்து நீங்கள் வந்த முக்கியமான பொறுப்பாளர், பாஜகவில் இருக்கீங்க. இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வரக்கூடிய முக்கியமான கட்சியாக கோமா தேக்கா ஈஸ்வரனோட த தலைமையில் ஒன்று இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்கிறாங்க. உங்களோட கருத்து என்ன? நீங்கள் பேசி வார்த்தை பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வேளை கூப்பிட்டு வந்துடுவீங்களான்னு கூட இருக்குது.
அதாவதுங்க, நான் வந்து கோமாத்திக்காலிருந்து வரல. நாங்கள் ஐயா பெஸ்ட் ராமசாமி, ஈஸ்வரன், கோமாத்தேக்காவோட தலைவராக இருக்கிற ஈஸ்வரன் எல்லாரும் ஒன்றாக இணைந்து தான் கொங்கு மாநாட்டை நடத்தணும்.
ம்
கொங்கு வேளாள கவுண்டர்கள் மாநாடுன்னு பேர், அது நடத்தணும்.
சரி. ம்
அதில் கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் தான் கட்சி துவக்கப்பட்டது. அது முன்னாடி பெஸ்ட் ராமசாமி வச்சுட்டு இருந்தாங்க.
கோமுக
அதில் தான் தேர்தலில் போட்டிக்கிட்டு வாக்களை வாங்கி திமுகவை தோல்வியடை வச்சோம். அதுக்கப்புறம் பெஸ்ட் ராமசாமியினுடைய தலைமை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு ஈஸ்வரன் சொன்னதுனால நான் அதுக்கான காரணத்தை கேட்டேன். ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கன்னு சொல்கிறப்போ அவர் வந்து பெஸ்ட் ராமசாமி அவர்கள் வந்து செயல்பாடுகள் இல்லைன்னு சொல்கிறப்போ, அப்போ செயல்பாட்டுக்கு உள்ளவர்களை நீங்கள் நீக்கிற மாதிரி இருந்தால் செயல்பாடு உள்ளவர்களுக்கு நீங்கள் பதவி தரணுங்கிறப்போ அது வந்து மாறுபட்டு தனக்கு சாதகமானவர்களை மட்டும் கை கட்சியில் வச்சுக்கிட்டு இந்த கொங்கு மண்டலத்தில் அரசியல் செய்யணும்னு ஈஸ்வரன் நினைச்சதுனால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பெஸ்ட் ராமசாமி அவர்களை தலைவராக கொண்டு நான் பொதுச் செயலாளராக இருந்து கொங்குநாடு முன்னேற்ற கழகத்தை மீண்டும் நடத்திட்டு தான் வந்தோம். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஈஸ்வரனை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். அரசியல் என்பது அதிகாரத்தில் இருக்கணும், அதிகாரத்தில் இருந்தால் தான் அரசியல், இல்லாட்டி அரசியல் சேர்றதுல பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அவர் நினைக்கிறார். அவர் தான் பட்ட சமுதாயத்துக்கு சேரமா இல்லையோ தனக்கு அந்த அதிகாரம் பயன்பட வேண்டும் என்று நினைக்கிற காரணத்தால தான் அவர் எல்லாத்தையும் கொண்ட கொள்கைக்கு மாறுபட்டு, இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு அவர் சொல்லுவார், கோட்டையில் வந்து ஒரு கொங்கு வேளாளர் கவுண்டன் கொடியேற்ற வேண்டும் என்று அவரே அடிக்கடி பேசுவார் எல்லா மீட்டிங்லையும். அப்படி ஒரு கொங்கு வேளாளர் கவுண்டர்களான எடப்பாடி கொடியேற்றிய பொழுது எதிர்ப்பை தெரிவித்தவர் ஈஸ்வரன்.
கோட்டையில்
அவருக்கு எதிர்த்து நின்று திமுக போய் செயல்படுற ஈஸ்வரன் இன்னைக்கு மிகப்பெரிய உயரிய பதவி ஒரு கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயமான இன்னைக்கு துணை ஜனாதிபதி பதவி பதவி நம்முடைய சிபி ராதாகிருஷ்ணனுக்கு கிடைச்சிருக்கு.
பாஜக
பாராட்டணுமா வேண்டாமா? இல்லை. ஸோ அவர் அவரும் கொண்ட கொள்கையிலிருந்து மாறி போயிட்டார். அவருடைய நோக்கம், நீ ஒரு சமுதாய கட்சி நடத்துனீங்கன்னா அந்த சமுதாய கட்சியுடைய நோக்கம் என்பது அந்த சமுதாயத்தை முன்னிலைப்படுத்துவதாக இருக்கணும், அந்த சமுதாயம் சார்ந்த பகுதியை முன்னிலைப்படுத்துவதாக இருக்கணும். இன்னைக்கு அவினாசி கடவை பற்றி ஒரு வாயை திறக்கல. அவினாசி கடவை இன்னைக்கு பாஜகவுடைய போராட்டத்தால் வந்தது. அதை கூட நான் டிவியில் நேரடி அவர்கிட்டயே கேட்டேன், நீ என்ன செஞ்சீங்கன்னு கேட்டேன் அவர்கிட்ட. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் திமுகவை விட ஒரு மோசமான தலைவர் அவர். இந்த நாட்டின் மீது அக்கறை இல்லாத ஒரு தலைவர் அவர். ஈஸ்வரனை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்சன்ட் கூட இந்த கொங்கு சமுதாயத்தின் மீதோ, தன்னை வளர்த்து விட்ட அந்த கொங்கு மக்கள் மீதோ, அல்லது தமிழ்நாட்டில் மக்கள் மீதோ அக்கறையற்றவர் ஈஸ்வரன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால அவரையெல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் இன்னைக்கு வெற்றி பெற்றதும் சரி, திமுக உடைய சின்னத்தில் நின்று தான் வெற்றி பெற்றிருக்கார். அவர் அவர் அங்கே வெற்றி பெற்றதாகட்டும் அல்லது அவருடைய எம்பிக்கள் வெற்றி பெற்றதாகட்டும், ஏறக்குறைய திமுக உறுப்பினர் ஆகி, நீங்கள் திமுக உறுப்பினர் ஆனால் தான் சிந்திக்க முடியும். அதனால் அவர் வந்து is no way connected with the Kongu Nadu Munnetra Kazhagam. அவர் கொங்குன்னு சொல்றதுக்கெல்லாம் அவசியம் இல்லை. அவர் திமுகவில் இருக்கிற கொங்கினுடைய பிரதிநிதியாக தன்னைத்தானே அடையாளப்படுத்திக் கொள்கின்ற ஒரு தலைவராகத்தான் அவரை நான் பார்க்குறேன். அதனால் அவரெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைங்க ஆக்சுவலாக.
நீங்கள் சொன்ன அதே காரணம் வந்து சிபிஆர் மேலேயும் இருக்கே. கோயம்புத்தூரில் வந்து இவர் எம்பி ஆனதுலேருந்து இப்போ துணை ஜனாதிபதி வரைக்கும் வந்து கூட பெருசாக ஒன்றும் இங்கே செஞ்ச மாதிரியே தெரியலங்கிறாங்களா? அந்த விமர்சனங்களை பற்றி உங்களோட கருத்து?
சார், ஒரு தனிப்பட்ட மனிதனை நம்பி ஒரு கட்சி எப்பவும் இருக்காது சார். ஆக்சுவலாக இல்லை இல்லை ஒரு தனிப்பட்ட மனிதனை மட்டும் நீங்கள் பொருட்டாக சொல்ல முடியாது.
கட்சியில் மக்கள் இருக்காங்கல்ல.
மொத்தமாக ஒரு கட்சி, அந்த கொள்கை என்ன, அந்த கொள்கை மூலமாக இந்த நாட்டுக்கு என்ன செய்யப்படுகிறது அப்படி தான் பார்க்கணுமே இல்லையே. ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு பேர் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக செயல்படுவாங்க, இன்னும் ரெண்டு பேர் நார்மலாக செயல்படுவாங்க, இன்னும் ரெண்டு பேர் அனுசரித்து போவாங்க. ஸோ ஒவ்வொருத்துக்கும் ஒரு பார் மாறுபட்ட பார்வை இருக்கும். பட் ஒட்டுமொத்தமாக நீங்கள் எப்படி அந்த கட்சி செயல்படுகிறதா பார்க்கணும். அப்படி பார்க்குறப்ப இன்றைக்கு வரைக்கும் கட்சியின் கொள்கைக்கு ஏற்பட்டு எனக்கு தெரியும், இன்னைக்கும் சிபிஆர் அவர்கள் மீது மரியாதை வச்சுக்கிறவங்க எனக்கு இவர் இந்த சீட்டு வாங்கி கொடுத்தாரு, இந்த பணியை பண்ணார். இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய நான் குடியிருந்த மேத்தாலை ஓட்டு பகுதிக்கு அன்னைக்கு சாலை வசதியை அமைத்து கொடுத்தவர் நான் அன்னைக்கு அரசியலே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு ஆண்டு காலம் நினைக்கிறேன், தொண்ணூற்றி எட்டில் அந்த தொண்ணூற்றி எட்டு காலத்தில் முதல் முதலாக அந்த அன்அப்ரூவ்டு சாலைக்கு ரோடு அவரோட ஃபண்டில் போட்டு கொடுத்தது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான்.
தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது.
அதனால் அவர் மீது அப்படிலாம் குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி இல்லைங்க. அவருடைய தகுதிக்கேற்ப அவருடைய சக்திக்கேற்ப அவர் வந்து சிறப்பாக செஞ்சிருக்காரதான் நான் பார்க்குறேன்.
சரி, ரொம்ப நேரம் பேசிட்டோம். இன்னொரு பொழுதில் நம்ம சந்திப்போங்க.
மிக்க மகிழ்ச்சி. உங்களோட உரையாடல் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
நிறைய விஷயங்கள் சொல்லி.
உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் மீண்டும் நிறையா நிறையா இந்த சமுதாயத்துக்கான பணிகளை செய்யணும். பத்திரிகையாளராக உங்களுடைய பணி சிறக்க என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.